வணக்கம் அன்பார்ந்த TNPSC போட்டித் தேர்வர்களை, சத்யா ஐஏஎஸ் அகாடமியின் UTABLE நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. UTABLE suggest ஆகுதுங்க. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிற மாதிரி பல த தலைப்புகளில் நாங்கள் உங்களுக்கு நிகழ்ச்சிகளை கொடுக்க போகிறோம். அதில் UTABLE சஜஷனில் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறோம். குரூப் ஃபோருக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் வேணும், தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்கணும், ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். பார்க்காதவங்க அதை டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பாருங்க. இதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து முக்கியமான தலைப்புங்க, முக்கியமான ஒரு ஆலோசனை. அரசு பணியாளர், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு மிக முக்கியமான ஆலோசனை. என்ன முக்கியமான ஆலோசனை? Group two group two A result வந்திருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் குரூப் டூ இன்டர்வியூக்கு வந்துட்டு நானூற்றி எண்பத்தி மூணு பேர் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பிடிஎஃப் ஃபார்மில் ரிசல்ட் விட்டுருக்காங்க. ஆனால் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு டூ ஏ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீச்டு not reached அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வேகான ஒரு ரிசல்ட் விட்டுருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மில் இல்லாமல் கொரி டைப்பில் ரிசல்ட் விட்டுருக்காங்க. கொரி டைப் ரிசல்ட்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். Roll number, date of birth அல்லது இன்னும் ரெண்டு சில ஃபீல்டுகளை உள்ளீடு பண்ணால் மட்டும்தான் அது அவங்களுக்கான ரிசல்ட் மட்டும்தான் வரும், மற்ற என்னன்னே தெரியாது. ஸோ இப்படி தான் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு தேர்வு முடிவை தான் வந்து அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டிருக்கு. இப்போது நாம முன்வைக்கக்கூடிய சஜஷன், இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த ஆலோசனை உங்களுக்கு உடன்பாடு இருந்ததுன்னா அதை நீங்கள் மற்ற மேலும் மேலும் முன்னெடுத்து எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் குரூப் டூ ஓடி கேண்டிடேட்ஸ்க்கு நானூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து கூப்பிட்டுருக்காங்க இன்டர்வியூக்கு. இது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பிடிஎஃப் ஃபார்மில் ரிசல்ட் போட்டிருக்காங்க, ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓடிக்கு கேண்டிடேட்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் கேண்டிடேட் வந்து உங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க. Two is to five, one is to two is to five அப்படின்னு போட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கேண்டிடேட்ஸை வந்து எடுத்திருக்காங்க, ஓகேங்களா. தென் அடுத்தது வந்துட்டு மெயின்ஸ் மார்க்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரம் கேண்டிடேட்டு. இதில் போக இந்த இதில் ரெண்டுலையுமே செலக்ட் ஆகாதவங்க, இந்த ரெண்டுலையுமே ரீச் ஆகாதவங்க, அதுக்கு செலக்ட் ஆகாதவங்க, இதுக்கு ரீச் ஆகாதவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவ்வளோ இருக்குதுங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, நம்ம சஜஷன் ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன சிம்பிளான சஜஷன்னா, நீங்கள் வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, இன்டர்வியூ முடிச்ச அன்னைக்கு லாஸ்ட்டாக அது வந்து தொடர் தினங்களில் நடக்கும். அது நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போ நானூற்றி எண்பத்தி மூணு கேண்டிடேட்ஸ் இன்டர்வியூ பண்ண போகிறாங்க. ஓகே, ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம், ஒரு வாரத்தில். அப்போ லாஸ்ட் நாள் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒட்டுவாங்க, மார்க் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எப்படி? ரிட்டன் மார்க், மெயின்ஸ் மார்க் எவ்வளவு, இன்டர்வியூவில் என்ன ஸ்லாபு, டோட்டல் மார்க் எவ்வளவு. அப்போ ரோல் நம்பர், கேட்டகரி என்ன கேட்டகரி, மெயின்ஸில் ரிட்டனில் எவ்வளவு, இந்த ஸ்லாப் இன்டர்வியூ ஸ்லாப் எவ்வளவு, டோட்டல் எவ்வளவு, இப்படி நானூற்றி எண்பத்தி மூணு பேருக்கும் போடுவாங்க. இப்போது அந்த அன்னைக்கு அந்த அன்னைக்கு இப்படி நானூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு மட்டும் போட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் கவுன்சிலிங் அவங்க டேட் அனௌன்ஸ் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் இவங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னா இது வந்துட்டு முறையான ஒரு விஷயம் அல்ல. இதில் முறைகேடுகள் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பதினஞ்சாயிரம் பேர்த்துல யார் பதினஞ்சாயிரம் என்ன அப்படிங்கிறதுல யாருக்குமே எதுவுமே தெரியாது. அப்போது போட்டித் தேர்வர்கள் சார்பாக இந்த group two group two A தேர்வை எழுதிட்டு எழுதிட்டு முடிவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய சார்பாக, ஃபைனல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சார்பாக நான் கேட்கறது என்னன்னா, அவங்களுக்கு மட்டும் என்ன, செலக்ட் ஆகாதவங்க சார்பாகவும் கூட, அதாவது இந்த ரெண்டு கேட்டகரிக்காக மட்டும் இல்லை, இவர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம பேசணும். ஓகேங்களா? என்ன அப்படின்னா அந்த அன்னைக்கே அந்த அன்னைக்கே அவர்களுடைய மதிப்பெண் நீங்கள் போட்டுருவீங்க ஒரு பிடிஎஃப்ல. ஓகே, என்னது இந்த மாதிரி. அடுத்தது இந்த பதினஞ்சாயிரம் பேர்த்தோடைய மெயின்ஸ் மார்க் என்ன, அந்த மார்க்கை ரிலீஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? பதினஞ்சாயிரம் பேர்த்தோட மார்க் மட்டும் கிடையாது, செலக்டே ஆகலை இல்லையா, முப்பத்தொன்பதாயிரம். சி இப்போ TNPSC கையில் எல்லாமே இருக்குதுங்க. ஓகேங்களா? ஐம்பத்தையாயிரம் பேரா, ஐம்பதாயிரம் பேரா, அறுபதாயிரம் பேரா, நாற்பதாயிரம் பேரா, எத்தனாயிரம் பேர் எழுதுனாங்களோ அத்தனாயிரம் பேர்த்து பேப்பரை திருத்தி முடிச்சாச்சுல்ல, எல்லாத்தோட மார்க் இருக்குல்ல. ஓகே, ஸோ இவங்களுக்கு நீங்கள் last day of the interview அன்னைக்கு அல்லது next day of the interview அன்னைக்கு இவங்களுக்கு நீங்கள் மார்க்கை போடும் பொழுது, மெயின்ஸு இன்டர்வியூ மார்க்கை போடும் பொழுது அலாங் வித் கூடவே கூடவே இந்த மொத்தமாக எழுதின அத்தனை பேர்த்தினுடைய மெயின்ஸ் எழுதின அத்தனை பேர்த்தினுடைய மார்க்கையும் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் UTABLE suggestion நிகழ்ச்சியின் வாயிலாக அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு நம்ம முன்வைக்கக்கூடிய ஒரு ஓகே டிரான்ஸ்பரன்சி இன் the government. அதை இன்ஷூர் பண்ணணும்னா இது இருந்தால் மட்டும்தான் நல்ல நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதாவது எல்லா மெயின்ஸ் கேண்டிடேட்ஸ் மார்க்கையும் ரிலீஸ் பண்ணணுங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கைங்க. ஓகேங்களா? To be released on the same day on the same day. நம்ம ஏற்கனவே ஒரு கோரிக்கை வச்சோம், அது நடந்துச்சு, அது உங்களுக்கும் தெரியும். என்னது, ஒரே நாளில் group two two A ரிசல்ட்டையும் வெளியிடணும்னு கேட்டிருந்தோம். ஸோ அதன் இதில் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு அரசு பணியாளர் தேர்வாணையம் அதை பண்ணுனாங்க. ஆனால் இன்னும் அதை முழுமையாக பண்ணலைங்கிறது தான். ஸோ அந்த அன்னைக்கு இப்போ நம்ம அடுத்த இந்த இது இந்த ப்ராசஸ் எப்போ முழுமையடையும், அந்த கோரிக்கை எப்போ முழுமையடையும்னா இப்படி நடந்தால் தான் முழுமையடையும். பார்த்தீங்கன்னா எல்லா மெயின்ஸ் கேண்டிடேட்ஸோட மார்க்கையும் ஒரே நாளில் on the same day release பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். With mains answer sheet with mains answer sheet. See, நீங்கள் இதுக்கு நீங்கள் பெருசாக ஒர்க் பண்ண போகிறதில்ல. ஏற்கனவே நீங்கள் மெயின்ஸ் பேப்பரை ஸ்கேன் பண்ணிட்டு அப்புறம் தானே எவால்வேட் பண்ணீங்க. அதானே எவால்வேஷனுக்கு வந்தவங்க, பேப்பரை திருத்த வந்தவங்க, அவங்க பேப்பரில் கை வச்சு மார்க் போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய அறிவிப்பின்படி, ஏற்கனவே TNPSC அறிவித்திருந்தபடி யாருக்கிட்டையுமே ஃபிசிக்கலாக ஃபிசிக்கலாக ஆன்சர் ஷீட்டை இன்விஜி எக்ஸாமினர்ஸை உட்கார வச்சு அவங்ககிட்ட கத்த கத்தையாக பேப்பரை தூக்கி கொடுத்து அந்த பேப்பரில் டிக் போட்டு மார்க், அந்த சிஸ்டம் கிடையாது அப்படிங்கிறத TNPSC தரப்பில் நீங்களே நீங்கள் பல முறை இதை உறுதிப்படுத்திருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணுறதா சொல்லியிருக்கீங்க? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எக்ஸாம் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி பேப்பர் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி தென் கம்ப்யூட்டர் முன்னாடி இன்விஜிலேட்டர் உட்காருவார். கேண்டிடேட்ஸினுடைய ஆன்சர் பேப்பர் அதில் டிஸ்பிளே ஆகும், இவர் அதெல்லாம் மார்க் போடுவார். இந்த முறையை தான் ஃபாலோ பண்ணுறதா TNPSC ஆகிய நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். அப்போது இப்போ போய் நீங்கள் வந்து மெயின்ஸ் ஆன்சர் ஷீட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே டன், ஆல்ரெடி டன். அதை ரிலீஸ் பண்ணுறதுல என்ன இருக்கு? ஸோ அப்போது நாங்கள் கேட்குறது என்னென்னா, ஒரே நாளில் ஒரே நாளில் நானூற்றி எண்பத்தி மூணு பேருக்கான மார்க்கை போடுறீங்க. அந்த அன்னைக்கே ஓட் இது ரீச் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு ரீச் ஆனவங்க, ரீச் ஆகாதவங்க. அப்போது சிம்பிளாக ஒரே வார்த்தையில் முடிக்கணும்னா ஐம்பத்தையாயிரம் பேர் எழுதியிருக்காங்களா தோராயமாக சொல்லப்படுகிறது. இந்த ஐம்பத்தையாயிரம் பேர்த்தினுடைய மெயின்ஸ் மார்க்கையோ நீங்கள் பிடிஎஃப் ஃபார்மில், எந்த ஃபார்மில் நாங்கள் கேட்குறோன்னா கொரி ஃபார்மில் கிடையாது. ஓகேங்களா? All mains all mains candidates marks query ஃபார்மில் கிடையாது, கொரி ஃபார்மில் கிடையாது, not in query form. Query ஃபார்ம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ வந்து டூ ஏ போஸ்ட்டுக்கு ரிசல்ட் விட்டுருக்கிற அந்த முறை தான் கொரி ஃபார்ம். ஓகேங்களா? அந்த முறையில் கிடையாது. ஏன்னா அந்த முறையில் வெளிப்படைத்தன்மை கிடையாது. என்ன நடந்திருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அந்த முறையில் இல்லை. நீங்கள் எல்லாமே நியாயமாக தான் பண்ணியிருக்கீங்கன்னு நாங்களும் நம்புகிறோம். TNPSC முறைப்படி தான் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அப்போது அதை நீங்கள் உறுதிப்படுத்துங்கன்னு தான் கேட்குறோம். எப்படி கேட்குறோம்? கொரி ஃபார்மில் போட்டிங்கன்னா அது உறுதிப்படுத்த முடியாது. அப்போது பிடிஎஃப் ஃபார்மில் கேட்குறோம் நாங்கள். இதுதாங்க. ஸோ அப்போது all mains candidates marks only in P D F format, only in P D F format. So இதை அந்த அன்னைக்கு இன்டர்வியூ நடக்கிற, அது நீங்கள் ரெண்டு நாள் இன்டர்வியூ முடிப்பீங்களோ, நாலு நாள் இன்டர்வியூ முடிப்பீங்களோ, அல்லது ஒரு வாரம் பத்து நாள் எடுத்துப்பீங்களோ, தாராளமாக எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் கேட்கல. இன்டர்வியூ ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி, ஆக்சுவலாக இன்டர்வியூ ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே கூட நான் ஓட்டிக்கு அல்லது மிச்சம் இருக்கிற அந்த ஐம்பத்தையாயிரம் பேர்த்துல இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் மார்க் ரிலீஸ் பண்ணுறதுனா பண்ணலாம். அதனால எந்த தாக்கத்தையும் அதில் ஏற்படுத்த போகிறது இல்லை. இருந்தாலும் நாங்கள் கேட்கலங்க. அதனால் லாஸ்ட் டே அன்னைக்கு, ஓகேங்களா, திரும்பவும் சொல்கிறேன், நானூற்றி எண்பத்தி மூணு பேர்த்தினுடைய மார்க்கை மட்டும் ரிலீஸ் பண்ணாமல் மிச்ச ரெஸ்ட் ஆஃப் the அத்தனை பேர்த்தோட மார்க்கையும் ரிலீஸ் பண்ணலை. ஏன்னா கண்டிப்பாக இவங்களை விட அதிகமான மார்க் எடுத்தவங்க தான் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டிருப்பார்கள். அப்போது அவங்களுடைய மார்க்கை ரிலீஸ் பண்ணாமல் ஏன் இப்போ நினச்சா கூட இப்போ நினச்சா கூட TNPSC இன்னைக்கு நினச்சா கூட அந்த நானூற்றி எண்பத்தி மூணை தவிர மற்ற அத்தனை பேர்த்தோடைய மார்க்கையும் சொல்லலாம். அப்படி சொல்றதுனால அந்த இதில் அவங்களுக்கு எந்த தாக்கமும் எந்த முறையில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் நாங்கள் அப்படி கேட்கலங்க. இருந்தாலும் அப்படி கேட்கல. எப்படி கேட்குறோம்னா, அவங்களுக்கு தாராளமாக இன்டர்வியூ முடியுங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு அவங்களுக்கான மதிப்பெண்ணை நீங்கள் போடும் பொழுது கூடயே எல்லாத்தையும் கொடுத்துருங்கன்னு தான் கேட்குறோம். Simple suggestion, simple request, simple demand. ஓகேவா? பிடிஎஃப் ஃபார்மில் கேட்குறோம்.
அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் கலந்தாய்வு அதுக்கப்புறம் தான் கலந்தாய்வு நடத்தணும். அதுவும் ஒருங்கிணைந்த கலந்தாய்வு. இதுதான் இந்த சஜஷனுடைய முக்கியமான சாராம்சம். அதற்கு அதன் பிறகே கலந்தாய்வு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த கலந்தாய்வும் எப்படி நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒருங்கிணைந்த கலந்தாய்வு. அதான ஒருங்கிணைந்த கலந்தாய்வு? ப்ரீ போஸ்ட், நான் ப்ரீ போஸ்ட், ஒரே சிங்கிள் ஸ்ட்ரெச் கலந்தாய்வு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவில் பேசியிருக்கோம். ஒரே ஸ்ட்ரெச்சில் நீங்கள் கவுன்சிலிங் கூப்பிடலாம். ஏன்னா இன்டர்வியூ போஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இன்டர்வியூ போஸ்ட்டில் எல்லாமே காலி ஆகிடும். அதில் எடுக்க வராதவங்க இதுக்கு வருவாங்க. தென் நாலாவது நாள் இருந்து அல்லது மூணாவது நாள் இருந்து நான் ஓடி போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங்கை தொடர்ச்சியாக வச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது கலந்தாய்வுங்கிறதுங்க அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் டே ஒன்ல ஸ்டார்ட் பண்ணி தென் நான் ஓடி போஸ்ட் எல்லாம் அந்த ஆறாயிரம் போஸ்ட்டும் எடுத்து முடிக்க வரைக்கும் நீங்கள் கவுன்சிலிங் ஒரே ஸ்ட்ரெச்சாக கொண்டு போக முடியும். இதுதான் ஸ்மார்ட் கவர்னன்ஸ். இந்த ஆலோசனையை நாங்கள் முன்வைக்கிறோம். ஸோ அதனால் அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை உங்களால் இயன்ற அளவு உங்களால் இயன்ற அளவு இதை பொது வெளியில எடுத்துட்டு போங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தென் அப்போதான் வந்து இது கவனம் பெறும் கவனம் பெறும். ஓகேங்களா? நம்ம கேட்கறது ஐம்பத்தையாயிரம் பேர் எழுதியிருக்காங்க. ஏற்கனவே அவங்கள ரெண்டரை வருஷம் காக்க வச்சாச்சு, ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் காக்க வச்சாச்சு. இதுக்கு மேலேயும் நீங்கள் அவங்கள காக்க வைக்கிறது, குறிப்பாக ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கே வரலங்கிறவங்கள அவங்க என்ன மார்க் எடுத்திருக்காங்க என்னன்னே தெரியாம காக்க வைக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு நேச்சுரல் இன்ஜஸ்டிஸ். அதனால் அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் இந்த ஆலோசனையை கனிவுடன் பரிசீலித்து இதுக்கு இது இதுக்கு இதுக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த சட்ட சிக்கலும் கிடையாது. TNPSC நினைச்சா பண்ண முடியும், பிடிஎஃப் ஃபார்மில் ரிலீஸ் பண்ண முடியும், ஒரே நாளில் சேம் டேல போட முடியும் போட முடியும். ஸோ இதனால அது பாதிக்கும் அந்த ப்ராசஸ் இந்த இதில் அப்படி எல்லாம் இல்லை. அப்படி சப்போஸ் அப்படி ஏதாவது இருந்துச்சு எங்களுக்கு தெரிலன்னா நீங்கள் சஜஷனில் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த கோரிக்கையானது போட்டித் தேர்வர்களாகிய உங்களால் உங்களுக்காக முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கை. இதில் நியாயம் இருக்கும், இதில் நியாயம் இருக்குது, இது சரி, இப்படி பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா இதை ஷேர் பண்ணுங்க. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. அப்போதான் இது கவனம் வரும். ஏற்கனவே நம்ம வந்துட்டு இதை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். எதுங்க? Group two, group two A இந்த ரெண்டையும் பிரிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா குரூப் டூ ஏ போன்ற பணிகளுக்கு முதன்மை தேர்வு, எழுத்து தேர்வு என்பது அவசியம் இல்லாத ஒன்று. அதனால TNPSC க்கே கூட அதிக பணிச்சுமை தான். இப்போ இந்த ஐம்பத்தையாயிரம் பேப்பரை எப்படி திருத்துனாங்க அப்படிங்கிறது மிக மிக பெரிய கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. இதை பற்றி பேசணும்னா ஆயிரம் வீடியோ போடலாம், அவ்வளோ கண்டென்ட் இருக்கு. ஏன்னா ஐம்பத்தையாயிரம் பேப்பரை TNPSC அதனோட சரித்திரத்தில் இது வரைக்கும் திருத்தினதே கிடையாது.
ஓகேங்களா? இதுதான் முதல் முறையாக இந்த இந்த ஒரு மாஸ் எக்ஸசைஸை பண்ணியிருக்காங்க. அப்போது அதுக்கான மேன் பவர், சரி ஓகே, மேன் பவரில் எங்கிருந்தோ மொபிலைஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போங்க. ஓகேல, கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள் எல்லாத்தையும், ஏங்க அவங்களும் மனுஷன் தாங்க. ஒரு நாளைக்கு அவர் எத்தனை பேப்பருங்க திருத்திட முடியும்? படித்து பார்த்து திருத்தணும்னா, படிச்சு அதாவது செமஸ்டர் பேப்பரை எப்படி திருத்துவாங்கங்கிறது அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படியே டிக் அடிச்சு பேப்பர் வெயிட்டுக்கு additional sheet, number of additional sheet எத்தனை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பேப்பர் வெயிட்டுக்கு மார்க் போடுற ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது. இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி போட்டித் தேர்வை மெயின்ஸ் தாள திருத்த முடியுமா, திருத்தலாமா? அப்போ இவங்க எப்படி திருத்துனாங்க? ஸோ இவங்க கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேன், இப்போ அந்த ஸ்கேனிங்லேயே பிரச்சனை இருக்குது. ஸ்கேனிங்லேயே உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும் ஒரு mains group two mains answer sheet அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அறுபது டு எழுபது பக்கம் இருந்த ஒரு புக்லெட். ஓகேலா? அந்த அத்தனை பக் பக்கத்தையும் ஸ்கேன் பண்ணணும். நீங்கள் நிறைய பொதுவாக நீங்கள் ஜெராக்ஸ் கடையிலலாம் பார்த்துருப்பீங்க, அதை எப்படி ஸ்கேன் பண்ணுவாங்கன்னு பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு பேப்பராக ஒவ்வொரு பேப்பராக ஒவ்வொரு பேப்பராக எடுத்து வைப்பாங்க. ஓகேலா? இப்போது ஐம்பத்தையாயிரம் பேப்பரை இப்படி மேனுவலாக ஸ்கேன் பண்ணால் அதுக்கே எத்தனை மாதங்கள் ஆகுங்கிறத நான் உங்கள் கணிப்புக்கே நான் விட்டுறேன். இல்லை, TNPSC சொன்ன முறையை நாங்கள் இப்படி தான் தேர்வு திரு பேப்பர் திருத்துறோம்னு சொல்லியிருக்காங்க TNPSC. ஓகேலா? கோர்ட்லேயே தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்னது, பேப்பர் திருத்த வர்றவங்ககிட்ட கேண்டிடேட்ஸ்னுடைய ஆன்சர் பேப்பர் அப்படியே எடுத்து கையில் கொடுத்துட மாட்டோம் கொடுத்துட மாட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணிவிட்டு கம்ப்யூட்டர் முன்னாடி விடைத்தாள் மதி விடைத்தாள் மதிப்பீடு உரை உட்கார வைத்து, அதாவது விரிவுரையாளர்களை பேராசிரியர்களை அமர வைத்து அவங்களுக்கு அதை ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும் ஆன்சர் ஷீட்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போது அதுக்கப்புறம் எல்லா ஆன்சர் ஷீட்டும் ஸ்கேன் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ அந்த ஸ்கேன் பண்ணுற டாஸ்க்கை எத்தனை பேர் வச்சு முடிச்சிருப்பாங்க? ஐம்பத்தையாயிரம் பேப்பருக்கு எத்தனை மாதங்கள் எடுத்திருக்கும்? அதுவும் இப்படி ஒவ்வொரு பேப்பராக திருப்பி திருப்பி வச்சிங்கன்னா ஓகே. இப்போ இப்படி எடுத்துப்போமே, எப்படி இந்த பேப்பர்லாம் ஸ்கேன் பண்ணுறதுக்குன்னே ஒரு நவீன மெத்தட் ஒன்று இருக்குது. எது? இந்த புக்ஸை ஸ்கேன் பண்ணுறதுக்குன்னே. நீங்கள் இப்படி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பேப்பரை மாற்றி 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 வைக்கலாம் தேவையில்லைங்க. ஜஸ்ட் நீங்கள் புக்லெட் இப்படி வச்சிட்டிங்கன்னா போதும், அதுவே எல்லாத்தையும் எல்லா பேஜையும் ஸ்கேன் பண்ணுற அந்த ஒரு நவீன முறையும் இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் போய் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். பட் பட் அந்த மெ அந்த மெத்தடை TNPSC யில் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்களா? அந்த ஒரு நவீன இயந்திரத்தை TNPSC வாங்கியிருக்காங்களா? அதை கொண்டுதான் ஸ்கேன் செய்யப்பட்டதா? அப்படி முழுக்க அத்தனை பேர்த்தோட பேப்பரையும் ஸ்கேன் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் திருத்த நீங்கள் உட்கார வச்சிங்கனாலும் ஒரு ஒரு மனுஷன், அவங்களும் பேராசிரியர் விரிவுரையாளர் யாராவது தானேங்க, அவங்க ஒரு நாளைக்கு எத்தனை பேப்பர் திருத்த முடியும்? ஸோ ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்து பொறுமையாக திருத்திருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் TNPSC தரப்புலேருந்து என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கும், இப்படியெல்லாம் திருத்திங்கன்னா இந்த ஜென்மத்தில் திருத்தி முடிக்க முடியாது, ஸ்பீடப் பண்ணுங்க ஸ்பீடப் பண்ணுங்க ஸ்பீடப் பண்ணுங்கன்னு சொல்லி இவங்களை ப்ரெஷர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜில் ஒரு ஸ்டேஜில் அவங்க படித்து பார்த்து திருத்துறதை நிப்பாட்டிட்டு சும்மா ஜஸ்ட் இப்படி பக்கத்துக்கு டிக் அடிச்சுட்டு குத்து மதிப்பாக மார்க் ஏன்னா ஒரு ஒரு ஐம்பது பேப்பரை திருத்திட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு அந்த மீன் கிடைச்சிரும். ஓகேங்களா? அந்த ஆவரேஜ் மார்க் எவ்வளோ போடலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பல்ஸ் கிடைச்சிரும். அப்போது அதை வச்சு அப்படியே எல்லாத்துக்கும் போட்டு எல்லாத்தையும் மார்க்கு போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக கடனை கட்டிட்டாங்களா? இப்படி பல கேள்விகள் இந்த தேர்வு எழுதினவங்க மத்தியில் இருக்குது. இது group one தேர்வு அப்படின்னா உங்களுக்கு லிமிட்டட் நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் தான். பொறுமையாக படித்து பார்த்து வரிக்கு வரி லெட்டருக்கு லெட்டர் படித்து பார்த்து திருத்த முடியும். அதே மாதிரி குரூப் டூ மெயின்ஸ் முந்தைய தேர்வுகள் அதுலேயும் லிமிட்டட் பேப்பர் தான், பன்னெண்டாயிரம் பேப்பர் டு பதினஞ்சாயிரம் பேப்பர் தான். அதையும் பொறுமையாக படித்து பார்த்து திருத்த முடியும். அப்படிப்பட்டு அப்படி திருத்தப்பட்ட அந்த தேர்வுகளிலேயே முதல் மதிப்பீட்டிற்கும் இரண்டாம் மதிப்பீட்டிற்கும் பார்த்தீங்கன்னா மார்க் டிஃபரன்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. எப்போ லிமிட்டட் பேப்பர்ஸ் இருந்த காலகட்டத்திலேயே group one தேர்வாகட்டும், group one மெயின்ஸ் தேர்வாகட்டும், குரூப் டூ மெயின்ஸ் தேர்வாகட்டும், இதற்கு முன் நடைபெற்ற இது இவர்களெல்லாம் லிமிட்டட் பேப்பர்ஸ் தானே. அந்த லிமிட்டட் பேப்பர்ஸ்லேயே ஃபர்ஸ்ட் வேல்யூஷனுக்கு செகண்ட் வேல்யூஷனுக்கு இடையில பயங்கர டிஃபரன்ஸ். பட் இங்கே என்ன நிலைமை, ஐம்பத்தையாயிரம் பேப்பர். ஓகேங்களா? அடுக்குனா அந்த ரூம் ஃபுல்லாக எத்தனை ரூம் தேவைப்படும், எத் அதை எப்படி நீங்கள் ஸ்கேன் பண்ணுறதுக்கு எவ்வளோ மேன் பவர் தேவைப்படும்? அப்போ அத்தனை பேப்பர் திருத்துறதுக்கு நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்தாலும் திருத்த முடியாது. அப்போ கண்டிப்பாக ஒரு நான்கு நாட்களிலோ அல்லது ஒரு வாரத்திலோ அல்லது ஒரு பத்து நாளிலோ பேப்பர் திருத்தும் பணி தொடங்கிய பிறகு TNPSC தரப்பிலிருந்து விரைவுபடுத்துங்கள் விரைவுபடுத்துங்கள், சீக்கிரமாக முடியுங்க சீக்கிரமாக முடியுங்க என்று ஒரு அழுத்தம் தரப்பட்டிருக்கும், கண்டிப்பாக தரப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேப்பரை மதிப்பீடு செய்வதற்காக வந்தவர்கள் வேக வேகமாக வேக வேகமாக குத்து மதிப்பாக திருத்தி இருக்கிறதுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ரொம்ப நல்லா எழுதுனவங்கிறவங்களுக்கு இன்டர்வியூ வரல, ரொம்ப ரொம்ப நல்லா எழுதுனவங்களுக்கு இன்டர்வியூ வரல, நான் இன்டர்வியூ வரல. இத்தனைக்கும் முற்றுப்புள்ளி TNPSC மட்டும்தான் வைக்க முடியும். அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். ஓகே, நீங்கள் திருத்திட்டீங்க, ஜென்யூனாவே திருத்திருக்கீங்க, படித்து பார்த்தா திருத்தினீங்க, எல்லாத்தையுமே நாங்கள் ஏற்றுக்கிறோங்க. ஓகேங்களா? இது ஒரு தியரி தான், இப்படியெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தியரி தான். பட் உங்கள் தரப்பில் TNPSC தரப்பில் இல்லை நாங்கள் ரொம்ப ஜென்யூனாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் கூறுவீர்களே ஆனால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதை நீங்கள் செயலில் காட்டுங்கள் அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். ஓகேங்களா? ஒரே நாளில் ஒரே நாளில் உங்களுக்கு நானூற்றி எண்பத்தி மூணு பேர்த்தினுடைய மெயின்ஸ் இன்டர்வியூ மார்க், தென் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் எழுதுனாங்களா, ஐம்பதாயிரம் பேரா, நாற்பத்தெட்டாயிரம் பேரா, எத்தனையோ இருக்கட்டுங்க. அத்தனை பேர்த்தோட மெயின்ஸ் மார்க் உங்கள் கையில் இருக்குல்ல, ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. வருமா வராதா, ஏன் வந்துச்சு என்ன கூடயே ஆன்சர் ஷீட்டை ரிலீஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் ஒரு கட்டணத்தை நிர்ணயிங்க. ஒரு பேப்பரை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு கேண்டிடேட் அவங்களுடைய பேப்பரை ரிட்டன் பேப்பரை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு நீங்கள் நூறுரூவா இரநூறுவா ஏன் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வைங்க.
அவன் டவுன்லோட் பண்ணி ஓகே நான் ரொம்ப ரொம்ப நல்லா எழுதுனேன்னு சொல்லி இருக்கிற கேள்விக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்குது, ஃபர்ஸ்ட் வேல்யூஷன் எவ்வளோ போட்டிருக்காங்க, செகண்ட் வேல்யூஷன் எவ்வளோ போட்டிருக்காங்க, என்னன்னாவது அவன் பார்த்துட்டு அவனுடைய தவறை திருந்துன்னா திருத்திக்கிட்டு அடுத்த தேர்வுக்கு அவன் தயாராவான். இதுதாங்க எங்களுடைய கோரிக்கை. ஸோ உங்களுக்கு நாங்கள் கேட்குறது என்னன்னா, மொத்தமாக எழுதின இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேர்த்தினுடைய இத்தனை பேர்த்தினுடைய மார்க்கையும் மார்க்கையும் ஒரே நாளில் வெளியிடுங்க வெளியிடுங்க வித் ஆன்சர் ஷீட்டோட. ஆன்சர் ஷீட்டை வேணும்னா நீ டவுன்லோட் பண்ணிக்க, நீ பேமெண்ட் கேட்வேல போய் நீ முந்நூறோ நானூறோ ஐநூறோ கட்டி டவுன்லோட் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த அன்னைக்கே கொடுங்க. கொரி ஃபார்மில் போடாதீங்க. கொரி ஃபார்மில் போட்டால் என்ன நடந்திருக்குன்னே தெரியாது. ஓகேண்ணா, ஒரே ரோல் நம்பரில் சீக்வன்ஸில் சீரீஸில் பல்காக பாஸ் பண்ணிருக்காங்கன்னா அது முறைகேடு நடந்திருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அதனால் பிடிஎஃப் ஃபார்மில் போடுங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங்கை நடத்துங்க. அதுவும் ஒருங்கிணைந்த கலந்தாய்வு. இதுதாங்க UTABLE Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் முன் வைக்கின்ற சஜஷன், ஆலோசனை. சார் யார் சார்பாக? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய போட்டித் தேர்வர்கள். இந்த தேர்வை எழுதின போட்டித் தேர்வர்களுக்காக மட்டுமல்ல, இனி வரப்போற காலங்களில் group one குரூப் டூ எழுதக்கூடிய தேர்வர்களின் சார்பாகவும் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.